அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். இது தமிழ் மொழியும் இலக்கிய தொகுப்பும் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய 16வது அழகாக மகாபாரத பகுதியிலே 6வது பாடலை பார்க்க இருக்கிறோம். 5வது பாடலிலே கண்ணன் சில விஷயங்களை வந்து சொல்றான் தர்மனிடம். அவ்வாறு கண்ணன் சொல்ற விஷயங்களுக்கு தருமன் விடையளிக்கும்படியாக நாங்கள் பார்த்துருந்தோம். அதன் அடிப்படையில் கண்ணன் சில விஷயங்களை சொல்கிறப்ப தருமன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இல்லை பரவாயில்ல, நான் சில விஷயங்களை சொல்கிறேன், அதை கேட்டுக்க. ஒருவேளை அவன் தர மறுத்தான் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போர் செய்கிறதுலேருந்து எங்களுக்கு வந்து பழி வராது. அப்படி இல்லைன்னா நீ ஒருக்கா போயிட்டு அவன்கிட்ட கேட்டுப்பாருவே, நீ போய் ஒருக்கா கேட்டுப்பாரு, அவன் எங்களுக்கு அந்த நாடை தர்றானா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அதில் சொல்கிறார் என்னன்னா, நீ தூது நடந்தருளி எமது நினைவு அவருக்கு உரைத்தால் நினைவின் வண்ணம் தாது ஊது ஊதி அழிமுரலும் தன்பதியும் தாயமும் தான் தாரானாகில் மீது தூது வளை குளமும் வளம்புரியும் மிக முழங்க வெய்யக்காலான் மாதூதர் மனம் கழிக்க பொருது எனினும் பெறுவன் இது வசையும் அன்றே அப்படின்னு சொல்றாரு. நீ தூது நடந்தருளி எமது நினைவு அவருக்கு உரைத்தால், யாருக்கு? எங்களுடைய துரியோதனனுக்கு. நீ என்ன செய்யணும்னு சொன்னா கருணையோட எனக்காக ஒரு முறை அவனுக்கிட்ட என்ன செய்யணும், தூது செல் அப்படின்னு சொல்றாரு. எங்களுடைய தூது போயிட்டு நீ தூது நடந்து அருளி எமது நினைவு அவருக்கு உரைத்தால், நீ உன்னுடைய கருணையோட நீ அந்த துரியோதனிடம் ஒரு முறை போயிட்டு எங்களுடைய விஷயத்தை நீ போய் சொல், இதுதான் எங்களுடைய எண்ணம் என்று சொல்லி சொன்னா, நினைவின் வண்ணம் அந்த அந்த நினைவின் அவன் என்ன சொல்றான் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம என்ன சொல்றோங்கிற அந்த விஷயத்தை கலந்து ஆராய்ஞ்ச பிறகு தாது ஊதி அழிமுரலும் தன்பதியும். இது அத்தினாபுரினுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள். என்னன்னா, தாது என்ற பிள்ளைகள் மலர் இதழ்கள், மலர் இதழ்களிலே இருக்கக்கூடிய அந்த மகரந்தங்களை வாயால் ஊதி, அழி என்றால் வண்டுகள். என்ன செய்யணும், வண்டுகள் என்ன செய்யணும், இது மலர் என்று ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ கொஞ்சம் மலர் மாதிரி வச்சுக்கொள்கிறேன். ஸோ இதில் வந்து மகரந்தங்கள் இருக்குது. ஸோ இது என்ன செய்யுதுன்னா, அந்த வண்டுகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால், ஓகே, வண்டுகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால் இந்த மலர் இதழ்களை ஊதி, ஏன்னா இதில் உள்ள மலர் இதழ்களையும் இதில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தங்களையும் ஊதி ஊதி அழிமுரலும் என்றால் அந்த வண்டுகள் என்ன செய்யணும் சொன்னால் ரீங்காரம் செய்து கொண்டிருக்கும் அப்படிங்கக்கூடிய தன்பதி என்றால் தன்னுடைய குளிர்ச்சி பொருந்திய நாடு. பாருங்க, தாது ஊதி அழி முரலும் தன்பதி அப்படின்னா இந்த குளிர்ச்சி பொருந்திய நாட்டில் என்ன இருக்குன்னு சொன்னா இந்த மலர் இதழ்களை அதில் இருக்கிற மகரந்தங்களை இந்த சிறிய வண்டுகள் வாயினால ஊதி ரீங்காரம் செய்து ஒளி எழுப்பி கொண்டிருக்கும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கிறாங்க.
ஸோ அப்படிப்பட்ட தன்னுடைய நாட்டில் தன் பதியும் தாயமும் தாரானாகில், எங்களுடைய அந்த பகுதியையும் பாகம், தாயம் என்றா பிள்ளைகள் பாகம் என்ற அர்த்தம். தன்னா பதி என்றால் நாடு, பாகம் என்றால் தாயம். ஸோ தன்னுடைய நாட்டின் ஒரு பாகத்தை தான் தாரானாகில் தர மறுத்தானா ஆகில், அவன் கொடுக்கல என்று சொன்னா மீது ஊதுவளை குலமும், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சங்குகளினுடைய கூட்டம் அதிகமாக ஒலிக்கும். ஒரு சங்கு இல்லை, பல்லாயிரக்கணக்கான சங்குகளினுடைய குலம் என்று சொல்றப்போ ஒரு கூட்டம். ஏன்னா அவ்வளவு சங்குகளும் ஒரே தான் எங்களுக்கு முழங்கும். அது மட்டும் இல்லாம வலம்புரி சங்குகளும் எங்ககிட்ட இருக்கு, அதுவும் முழங்கும். ரெண்டு விஷயம் சொல்றாங்க, ஊதுவளை குலமும் இது சாதாரண சங்குகள், வலம்புரி சங்குகள் அப்படி ரெண்டு வகை இருக்கு. அப்ப ஊதுவளை சங்குகளும் முழங்கும், வலம்புரியும் மிக முழங்க, அப்ப ரொம்ப சத்தமா கேட்க வெய்யக்காளான் என்று சொல்லியிருக்காங்க பிள்ளைகள். இந்த வெய்யக்காளான் என்று சொல்றது யாருன்னு சொன்னா கொடிய யமன். வெய்ய என்றால் கொடிய, காலன் என்றால் யமனை சொல்றாங்க. அப்ப வெய்ய காளான் மாதூதர் மனம் களி கலிக அப்படி கலிக்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த யமனுடைய மாதூதர்கள் வந்து மனம் மகிழுவாங்க என்று சொன்னா, ஆமா, இங்க வந்து போர் செய்கின்ற பொழுது அங்க இறக்குற மக்களை, இறந்து போற மக்களை கொண்டு போறப்ப அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ரொம்ப பிணம் விழுந்தா அவங்களுக்கு சந்தோஷம். ஸோ அதனால அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்படும் முகமாக பொருது என்றால் போர் செய்து என்ற அர்த்தம். பொருது எனினும் பெருவன் இது வசையுமன்றே, இது வந்து பலியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனினும் நான் வந்து அவங்கள சந்தோஷப்படும்படியாக நான் போர் செய்ய போறேன் அப்படிங்கிறத இங்கே எடுத்து காட்டியிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து முதல்ல நீங்கள் தூது போங்க, அப்படி அவன் கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் போர் செய்வோம் அப்படிங்கிற மாதிரியாக இது இருக்குது. மறுபடியும் நாங்கள் அந்த பாடலை விளக்கத்தை பார்ப்போம். நீ ஒரு முறை எங்களுக்காக தூது நடந்தருளி எங்களுடைய நினைவுகளை அந்த திருதராட்டிரன்ற நீ கூர்னிய அப்படின்னு சொன்னால் அந்த நினைவின் வண்ணமாக மலரிதழ்களை தன்னுடைய வாயால் ஊதி அங்கே இருக்கக்கூடிய ஒளி செய்யக்கூடிய வண்டுகள் இருக்கக்கூடிய குளிர்ச்சி பொருந்திய அந்த அத்தினாபுரியின் நகரத்தில் உள்ள பாதி பங்கு எங்களுக்கு கொடுக்க மறுத்தான் அப்படின்னு சொன்னால் எங்ககிட்ட இருக்கக்கூடிய சங்குகளினுடைய கூட்டம் அதிகமாக ஒலிக்கும். அதே நேரம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த வலம்புரி சங்குகள் அதிகமாக ஒலிக்க அந்த கொடுமையான யமனனுடைய பெரிய தூதர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறபடியாக நாங்கள் போர் செஞ்சு சரி நாங்கள் அந்த நாட்டை பெற்றுக்கொள்வோம், அது எங்களுக்கு என்னவாகாது, பலியாக வராது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு பாடல். நாங்கள் அடுத்த பாடப்பகுதியில் வந்து ஏழாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். முந்து ஊர் வெம்பனி கொடியோன் மூதூரில் என்ற பாடல் அவங்க அடுத்த பகுதியில் பார்க்கலாம் பிள்ளைகள். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க.